இறைவன் எந்த அளவுக்கு நமக்கு 12 திருமுறைகளிலிருந்து வழிகாட்டுறாங்கிறத அப்பொழுதுதான் உணர்ந்தேன். இந்த முதல் பதிகத்தில் வருகின்ற அந்த பாடலை மறுபடியும் நான் பாடவில்லை, படிக்கிறேன். அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை துன்பம்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லாது ஓர் அடிமை பூண்டோனுக்கே. இறைவனுக்கு அடிமை பூணணும். அப்படி அடிமை பூணால் நம்முடைய தொல்லைகள் எல்லாம், நம்முடைய வினைகள் எல்லாமே மாயமா மறைஞ்சு போயிடுங்கிறத அந்த பாடலை படித்த உடனேயே என்னுடைய துன்பங்கள் எல்லாம் அப்படியே என் மனசுல இருந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. அதுதான் பதியங்களுடைய மகிமை. அதுக்காக தான் ஐயா இந்த தேவாரத்தை முதல் முதல்ல எடுத்து நம்மளை எல்லாம் படிக்க வைக்கிறார். நம்ம இதுவரையிலும் திருவாசகத்தையே படிச்சுக்கிட்டு இருந்தோம். தேவாரத்தில் ஒவ்வொரு பாடல்களும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். அதை சொல்லணும். நான் முதல்ல அதை சொல்லிடுறேன். சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். எனக்கு கொடுத்துருக்கிறது அடுத்த பதிகம். அடுத்த பதிகம் எவ்வளவு சிறப்பானது தெரியுமா? தலத்தினுடைய சிறப்பை அம்மா அவர்கள் மிக அழகாக சொல்லிவிட்டார்கள். அதை நான் திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. இந்த பாடலிலே திருநாவுக்கரசர் எந்த அளவு உணர்ந்து சொல்லியிருக்கிறாருங்கிறத நாம உணரணும். ஏன்னா நம்ம உணர்ந்தாதான் திருமுறைகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி உதவுகின்றது என்பதை நம்மால் உணர முடியும். ஒவ்வொரு பாடலிலும் மறந்து உய்வனோ மறந்து உய்வனோ அப்படின்னு பாடுறார். மாணிக்கவாசகர் என்ன பாடுறாரு? இமைப்பொழுதும் உன்னை மறக்க மாட்டேங்கிறார். அங்க அவர் காலத்தை நிர்ணயிக்கிறார். ஆனா இதுல என்ன சொல்றாரு? உன்னை மறந்தா நான் செத்து போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன், அதனால நான் மறந்து இருக்கவே முடியாது அப்படின்னு ஒவ்வொரு பாடல்களையும் பாடுகிறார். அதே மாதிரி அப்படி நினைக்கும் பொழுது அந்த இறைவன் நமக்கு என்ன செய்கின்றார் அப்படிங்கிறதையும் அழகா சொல்றார். வணக்கை மும்மத வேதம் உய்த்தவன் தன்னை நினைத்து ஏத்தும் அடியவர்களின் மனத்தை கோயிலாக கொண்டு விளங்குபவன். இந்த பாடல்ல, இந்த பதிகத்துல அதுதான். தன்னை நினைத்து உருவர்களுடைய உள்ளத்தை இறைவன் கோயிலாக்குகிறார். நம்ம அவரை வணங்க வேண்டாம், நம்முடைய இதயத்துல வந்து அவர் குடிகொள்கிறார் கோயிலில். அதை அவர் பாடுகிறார். காயமே கோயிலாக கடிமணம் அடிமையாக. அப்பர் சுவாமிகள் 4வது தேவாரத்தில் பாடியிருக்கிறார். அதே மாதிரி திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம். இந்த பாடல் தான் முதல் பாடல்ல அதைத்தான் அவர் படிக்கிறார். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன். இறைவன் நாம் அவனை நினைச்சாவே போதும், நம்முடைய மனசை கோயிலாக வந்து நம்மளை அமர்ந்து விடுகிறார். முதல் பதிவு. அப்படிப்பட்ட இறைவனை தினைத்தனை பொழுதும் மறைந்து உண்ணனோ உய்வனோ, திணையளவு கூட நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி தான் அடுத்த பாடல், யார் எத்தன்மையில் காண விரும்புகின்றார்களோ அத்தகைய திருக்கோலத்தில் இறைவன் காட்சி கொடுப்பார். ஐயா சொல்லுவாங்க, இறைவன் 3 பேத்துக்கும் 3 விதமா தெரிவார். நமக்கு தெரிகிற கோலம் வேற. நம்ம இறைவனை பார்க்கும் பொழுது சாமி அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்ல இருக்க அடியார்களுக்கு தெரிகிற கோலம் அது வேற. ஆனா திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், 12 திருமுறைகள் இருக்கிற அத்தனை அடியார்களுக்கும் அவர் காட்சி கொடுக்கிறது ஒவ்வொரு கோயில்லையும் என்ன மாதிரி காட்சி கொடுத்தாரோ அந்த காட்சிகளை இவர்கள் விரும்பி மனதில் கேட்டோம்னா அந்த கோயிலில் இவர்களுக்கு என்ன காட்சி கொடுத்தாரோ அந்த காட்சியை அவருக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் பாடும் பொழுது அந்த கோயில்களை நினைச்சு தனியாகவும் பாடுறாங்க. இறைவனை அந்த கோலத்தில் நான் பார்த்தேன்னு அடித்து சொல்றது மாதிரி பாடுறாங்க. நம்ம அது மாதிரி பார்க்க முடியாது. பார்க்கணும்னா நம்ம இந்த மாதிரி பதிகங்களை மனசார உருகி படிக்கணும், பாடணும், படிக்கணும். பாட முடியாதவங்க படிக்கணும். அதைத்தான் சொல்றாரு. யார் எந்த தன்மையில் காண விரும்புகின்றார்களோ அத்தகைய திருக்கோலத்தில் காட்சி கொடுப்பார். அதே அப்பர் திருப்பூவனங்கிற தலத்துல பாடியிருக்கிறார். ஆர் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ் உருவாய் நிற்கின்ற அருமுன் தோன்றும். மிக அருமையான பாடல். நாம இறைவனை கும்பிடும் பொழுது அந்த மாதிரி நினைச்சு கும்பிட்டோம்னா நிச்சயமா நமக்கு நம்ம கண்ணில் காட்சி கொடுக்கிற மாதிரி காட்சி கொடுப்பார். அதனால தான் தியானம் பண்ணும் பொழுது உருவத்தை நினைச்சு தியானம் பண்ணும் பொழுது நம்ம இறைவனை அந்த வடிவத்தை நமக்கு என்ன வடிவத்தில் பிடிக்குதோ அந்த வடிவத்தை வச்சு நம்ம தியானம் பண்ணணும். அப்படிப்பட்ட இறைவனை நான் மறவாது ஏத்துவேன் என்று பாடுகின்றார்.
அதே மாதிரிதான் திருஞான சம்பந்தர் பாடுகிறார் வேயுறு தோழி பங்கல்ல. பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் பசுதேரும் எங்கள் பரன். பல பல வேடங்கள். வேடம்னா ஐயா எத்தனையோ பேர் அது விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இறைவனுடைய கோலம் அதே தான், எல்லாருமே அதே தான் சொல்றாங்க. இறைவனுடைய அந்த கோலங்களை நினைச்சு அப்படிப்பட்ட நான் நினைக்கும் பொழுதெல்லாம் எந்த கோலத்திலையும் வர்ற அந்த இறைவனை நான் எல்லளவு நம்ம சொல்றோம்ல வழக்கில், அதே மாதிரி அந்த எள்ளு சிறு எள்ளுடைய அளவு கூட நான் உன்னை மறக்க மாட்டேன். மறந்து உய்வனோ ஒவ்வொரு பாடல்.